வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். நெல்லை மத்திய மாவட்ட திமுக சார்பில் முதல்வர் ஸ்டாலின் பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் நடந்தது. நெல்லை மத்திய மாவட்ட திமுக சார்பில் முதல்வர் ஸ்டாலின் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு இரண்டாயிரம் பேருக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா பொதுக்கூட்டம் நெல்லையில் நடந்தது. தச்சநல்லூர் பகுதி செயலாளர் சுப்பிரமணியன் தலைமை வகித்தார். மாநகர செயலாளர் சுப்பிரமணியன், பொருளாளர் பூக்கடை அண்ணாதுரை, கவுன்சிலர் சுதாமூர்த்தி முன்னிலை வகித்தனர். தச்சை பகுதி துணை செயலாளரும் கவுன்சிலருமான கோகுலவாணி சுரேஷ் வரவேற்றார். திமுக மருத்துவரணி மாநில செயலாளர் டாக்டர் எழிலன், துணை செயலாளர் டாக்டர் திலீப் ராஜகண்ணப்பன் நலத்திட்ட உதவிகளை வழங்கி சிறப்புரையாற்றினார். கூட்டத்தில் மாநில செய்தி தொடர்பு இணைச் செயலாளர் சூர்யா கிருஷ்ணமூர்த்தி, மத்திய மாவட்ட பொறுப்பாளர் எம்எல்ஏ அப்துல் வகாப், மேயர் ராமகிருஷ்ணன், துணை மேயர் ராஜு, தலைமை பேச்சாளர் நெல்லை முத்தையா, கவுன்சிலர் சங்கர், வக்கீல் கந்தசாமி, ஐஸ் முக்கன் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். மேகை செல்வம், சிந்து முருகன் நன்றி கூறினார். ஏற்பாடுகளை மாவட்ட துணை செயலாளர் சுரேஷ் செய்திருந்தார்.
ஒலிம்பிக்ல பாத்தீங்கன்னா ஒலிம்பிக் டார்ச்சை விளையாட்டு வீரர்கள் ஒவ்வொருத்தரா தூக்கிக்கிட்டு வருவாங்க. ஒரு இலக்கை நோக்கி அந்த டார்ச் பயணிக்கும். அந்த டார்ச் தூக்கிட்டு வருவது வீரருக்கான பெருமை. அதே போல்தான் தமிழ்நாடு அரசியல்ல இந்த திராவிடம் அப்படிங்கிற டார்ச் தந்தை பெரியார் தூக்கி பிடிச்சாங்க.
மாநகராட்சி கூடியது, என்ன பண்றான்னு யோசிக்கிறாங்க, ஒண்ணும் பண்ண முடியல. அன்னைக்கு மெட்ராஸ் சட்டமன்றம் கூடுது, என்ன பண்றான்னு யோசிக்கிறாங்க, ஒண்ணும் பண்ண முடியல. ரெண்டு நாள் கலவரம் தொடர்கிறது. அதை எங்கே விவாதித்தார்கள் தெரியுமா? லண்டன் பாராளுமன்றத்தில் திருநெல்வேலியில் நடக்கிற கலவரத்தை எப்படி அடக்குவது என்று விவாதித்தார்கள். கூடுதலான மிலிட்டரியை கொண்டு வந்து குவின்னு சொன்னாங்க. மிலிட்டரி கொண்டு வந்து குவித்து சுட்டு கொன்ன பிறகும் திருநெல்வேலி மக்கள் அடங்கவில்லை.
தமிழ்நாட்டு முதல்வர் பள்ளிக்கூடத்துல இருபது லட்சம் குழந்தைகளுக்கு காலை உணவு திட்டம் கொடுக்குறோமா? யார் கொடுக்குறா? திராவிட மாடல் முதல்வர் கொடுக்குறாரு. இப்ப காலை உணவு திட்டம் என்ன? நம்ம எல்லாரும் வேலைக்கு போவோம், எல்லாம் வேலைக்கு போவோம். நம்ம வீட்டு குழந்தைங்களை பட்னியா பள்ளிக்கூடத்துல விட்டுட்டு போயிடுவோம். மத்தியானம் தான் மதிய உணவு திட்டம். அப்புறம் முட்டை, யாரு முத்தமிழ் கலைஞர் கொடுத்தா முட்டை. அப்ப காலையில.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.